ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் கடற்கரை தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இப்போ கொஞ்ச காலமாகவே திருச்செந்தூர் கடற்கரையில் அரிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ புதுசாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே தண்டவாளம் மாதிரியான காட்சிகள் வந்து தெரியுது அப்படின்ற மாதிரியான ஒரு பிளேஸ் அதில் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இப்போ காமிச்சிட்ருக்கோம், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குலசேகரப்பட்டினத்தில் முன்னாடி இந்த நிலக்கரி எடுக்கிறதுக்காக, நிலக்கரி வந்து கொண்டுட்டு வர்றதுக்காக அந்த ட்ரெயின் ஒன்று விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர்லேருந்து திசையன்விளை வரைக்கும் அந்த தூரத்தில் வந்து போயிட்டு வர மாதிரியான ட்ரெயின் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதனுடைய தண்டவாளமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க, ஓகேவா? ஸோ நீங்களும் இந்த காட்சியை போய் பார்த்துருக்கீங்க, நேரில் போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.